திருச்சிற்றம்பலம். கதை கதையாம் காரணமாம் என்ற இந்த தொகுப்பிலே இன்று சலந்தராசுர வதம் மற்றும் சக்கரப்பேறு இந்த இரண்டு விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். அந்த கதையும் அதனுடைய கருத்தும் அதற்கான ஆதாரமும் விளக்கமும் எனக்கு தெரிந்த முறையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சலந்தராசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். அவனுடைய பூர்வீகம் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, சிவபெருமானுடைய உடம்பிலிருந்தே தோன்றினவன் அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. அது எனக்கு அந்த அளவுக்கு ஏற்புடையதாக இருக்கலை. ஒரு விதத்தில் பார்த்தா அதுவும் அப்படியே எடுத்துக்கலாம். ஓகே, கதையை பேசிடுவோம், அப்புறமா நம்ம கருத்தை பற்றி பேசும்போது அதை வந்து விளக்கமாக பேசுவோம். முப்புறம் எரி செய்த சமயத்தில் அவருடைய உடம்புலேருந்து வந்த வேர்வை துளி மாதிரி சலம், சலம் என்றால் நீரை குறிப்பது, சலசல என்று ஓடுவதால் நீர் சலம் என்று தமிழிலே அழைக்கப்படுகிறது. அது வடமொழியிலே ஜலம் என்று சொல்கிறார்கள். இங்கே இருக்கிற சாணா எல்லாம் அங்கே ஜாவா மாறும். சனம், சனங்கள், சனித்து வரக்கூடியவர்கள் அவர்கள், அதாவது பிறந்து வரக்கூடியவர்கள், அவங்களுக்கு பேர் சனங்கள். அது ஜனம்னு அங்கே இருக்கும். அது மாதிரி சன்மம்னு சொல்லுவோம், அவங்க ஜனித்தல்னு சொல்லுவாங்க, ஜென்மம்னு சொல்லுவாங்க. ஓகே, இதுதான் சின்ன வேரியேஷன், அதுக்காக சொல்கிறேன். வடமொழியிலேக்கும் தமிழுக்கும் பார்த்திங்கன்னா இங்கே சாணா இருக்கிறதெல்லாம் மோஸ்ட்லி நிறையா இதுகள் அங்கே ஜானாவா மருவி வழங்கப்படும். சலந்தராசுரன் சலமே வடிவானவன், நீர் வடிவானவன். அவன் சிவபெருமானை கடுமையான தவம் செய்து, சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் செய்து சிவா தன்னைத்தானே அழித்து கொண்டாலொழிய தனக்கு அழிவு இல்லை என்ற வரத்தை பெற்றான். தற்கொலை பண்ணிக்கணும் அவன், அப்போ தான் அவனுக்கு அழிவு, இல்லாட்டினா அவனுக்கு அழிவு கிடையாது. அப்போ யாரால் அழிக்க முடியும்? அவன் எல்லாரையும் ரொம்ப துன்புறுத்திக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கும்போது அவனை எப்படி அழிக்கிறது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. இருக்கிறதுலே பெரிய ஆளோட மோத விட்டோம்னா அவன் அழிஞ்சு போயிடுவான் அப்படின்னு டிசைட் பண்ணி தேவர்கள்லாம் சொன்னாங்க, என்னமோ நீ தான் பெரிய ஆளுன்னு பேசிக்கிட்டு இருக்காத, உன்னை விட பெரிய ஆள் சிவபெருமான் இருக்கிறாரு, அவரை நீ எதிர்த்து சண்டை போட்டு ஜெயிச்சிட்டினா தான் நீ பெரிய ஆள் அப்படின்னாங்க. இது எப்படின்னா, நீ மட்டும் சரியான ஆம்பளையாக இருந்தால் எங்கள் அண்ணனை அடிச்சு போடுறா அப்படிங்கிற மாதிரி நைஸாக அவனுடைய அகங்காரத்தை தட்டி விட்டாங்க. இவனும் முட்டாளத்தனமாக போய் சரி நான் சிவபெருமான் கூட போரிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பி நேரடியாக போய் மோதி பார்க்குறான். யாரும் என்ன பண்ண முடியும்? சிவபெருமானாலே கூட ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் வரம் கொடுத்தது எப்படின்னா, நீயே உன்னை அழித்து கொண்டால்தான் நீ சாவாய், மற்றபடி வேறு யாரும் அழிக்க மாட்டாங்கன்ட்டு. அப்போ சிவபெருமானாலையும் அழிக்க முடியாது. அதனால் அவன் தைரியமாக கிளம்பி போகிறான். இது தெரிந்து கொண்ட பெருமான் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு அந்தணர் ரூபத்தில் அவனுக்கு முன்னாடி வந்தார். சலந்தராசுரா, இவ்வளோ வேகமாக போறியே, எங்கே போகிற அப்படின்னு கேட்டார். போகும்போதே எங்கே போகிறேன்னு கேட்கக்கூடாதும்பாங்களே. இவர் கேட்டார், நான் சிவபெருமானுடன் போரிட்ட போகிறேன். சிரிச்சார் இந்த கிழவன். ஏன் சிரிக்கிறேன்ட்டு. அவ்வளோ பெரிய பலசாலியா? சரி, நான் சொல்கிற ஒரு சின்னோண்டு வேலையை செஞ்சிரு, அதை செஞ்சிட்டீன்னா நீ வந்து வெற்றி பெற்றுவேன்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னாரு. ஐயா, ஏ தேவாதி தேவர்களே என்னை கண்டா பயப்படுறாங்க ஐயா, என்னை எவனும் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படி இருக்கும்போது சிவபெருமான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்க, அதெல்லாம் விடு, நான் ஒரு சின்னோண்டு வேலை தான், நீ ஒரு பெரிய ஆளுங்கிறியே, சின்னோண்டு வேலை செய்கிற சொல்கிறேன், அதை செஞ்சிரு பார்க்கலாம். அகங்காரத்தை அகங்காரத்தாலேயே அழிக்க வேண்டும். இவனுங்க சிவபெருமான் மேலே போய் இது பண்ணுன்னு சொல்லிட்டு அகங்காரத்தை கிளப்பி விட்டாங்க. இவன் பெரிய அகங்காரத்தால் வந்திருக்கிறான். அந்த அகங்காரத்தை அழிப்பதற்காக அவனுடைய அகங்காரத்தையே இன்னும் ஒரு தட்டு தட்டுறார். உன்னால் இது முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்ன செய்யணும் அப்படின்ட்டு காலால் அப்படியே ஒரு சுற்று சுற்றுறாரு. ஒரு வட்டம் மாதிரி ஒழுகுது தரையில். இந்த சக்கரத்தை எடுத்து உன் தலையில் வச்சுக்க பார்க்கலாம் அப்படின்ட்டு. சக்கரத்தை போட்டு எடுத்து வச்சுக்கணும்னா ஈஸி, தரையில் வரைஞ்சிட்டா எடுக்க முடியாதுன்னு நினச்சியா நீ அப்படின்ட்டு என்ன பண்ணா, உள்ளார கையை விட்டு பேத்து எடுத்தான் அந்த சக்கரத்தை. எடுத்த உடனே அது என்ன ஆயிடுச்சுன்னா சுத்த ஆரம்பிச்சிருச்சு. சிரிச்சார். உடனே இவனுக்கு அந்த அகங்காரம் என்ன ஜாஸ்தியானுச்சு. அது சிரிக்கிறாரு, நம்ம முடியாதுன்னு சொல்லி விட்டுட்டோம்னா சரி விட்டு வராதுன்ட்டு கையெல்லாம் சுற்றுனாலும் அப்படியே தலைக்கு மேலே தூக்கி மேலே தூக்கி வச்சான். அப்படியே சர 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 சரன்னு அது கீழே இறங்குனுச்சுது. அவனை ரெண்டாக பிளந்துருச்சு. தன்னைத்தானே அழித்து கொண்டான். அவன் சலம் வடிவானவன் தானே, நீர் வடிவானவன் தானே. அதனால் இந்த சக்கரமானது அப்படியே கீழே ரெண்டாக அவனை பிளந்துருச்சு. தன்னைத்தானே அழித்து கொண்டு செத்து போனான். தேவர்களெல்லாம் பெருமானை பூமாரி விழுந்து பாராட்டினார்கள். பார்த்தாரு திருமால், நல்ல அருமையான ஆயுதமாக இருக்கே, இந்த ஆயுதத்தை நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா யாராவது ரொம்ப முரட்டுத்தனமான ஆட்கள் இருந்தாங்கன்னா டக்குன்னு பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு ஒரு யோசனை பண்ணார். அவருடைய தொழிலுக்கு பயன்படுத்தி கொள்வதற்காகத்தான், நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துவதற்காகத்தான். அதனால் எந்த ஒரு இதுவும் கிடையாது, எப்படியாவது அவர்கிட்டேருந்து வாங்கிடலான்ற வஞ்சனை கிடையாது. அதனால் என்ன பண்ணார், தினந்தோறும் பெருமானுக்கு 1000 பூக்களால் அர்ச்சனை செய்து, தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து, பெருமானே எனக்கு அந்த சக்கரத்தை கொடுங்க, அதை நான் வச்சுக்கிட்டு காக்கும் பணியை செய்கின்ற போது யாராவது இடைஞ்சலாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்கள இதை வச்சு நான் அவங்கள அழிச்சிக்கிறேன், அதுக்கு எனக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, இவர் உண்மையான பக்தியோடு தான் செய்கிறாரா இல்லை உள்ளுக்குள்ளார ஏதாவது எப்படியாவது நைஸாக அவர்கிட்ட பேசி அவர் அப்படியே தாஜா பண்ணி வாங்கிடலாம். இதுக்கு பேர் வஞ்சனை உணர்வுன்னு பேர். இந்த வஞ்சனை இருக்குதா? சிவபெருமானுக்கு தெரியும் வஞ்சகம் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் பார்க்குறவனுங்க எல்லாரும் எப்படி நினச்சிருவாங்கன்னா, ஓ திருமால் இந்த மாதிரி செஞ்சு வாங்கிட்டாரு அப்படின்னா நம்மளும் வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்துடக்கூடாது. இவர் உண்மையான வஞ்சகமற்ற நிலையில தான் இவர் வணங்கிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத உலகத்துக்கு புரிய வைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தினாலையும் சிவபெருமான் ஒரு வேலை செஞ்சார். ஒரு நாள் 1000 பூவில் ஒரு பூ குறைஞ்சி போச்சு. உடனே வச்சுக்கிட்டே வந்தார், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இது திருவீழிமிழலையில் நடந்த கதையாக சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பூ இல்லைன்னு உடனே சொல்கிறார், பெருமானே தாமரை ஒரு பூ குறைஞ்சி போச்சு, எப்படி குறைஞ்சதுன்னு தெரியல, ஆனால் என்னை செந்தாமரை கண்ணன்னு சொல்லுவாங்க, என்னுடைய கண்ணே வந்து தாமரைக்கு இணையானது, அதனால் என்னுடைய கண்ணை ஒன்றை வச்சு நான் இன்னைக்கு இந்த பூஜையை நிறைவு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அவர் கண்ணை எடுத்து வச்சு வேண்ட பெருமான் வந்து அவருக்கு அருள் செய்து அந்த சக்கரத்தை கொடுத்தார் அப்படிங்கிறது கதை. இந்த சக்கரம் வாங்கிட்ட உடனே என்னாச்சு அப்படின்னா, அவரால் அதை தாங்கி நிற்க முடியலை, அந்த சக்கரத்தை தாங்கி அவரால் நிற்க முடியலை, அது வேகமாக சுற்றிக்கிட்டு இருக்கு. உடனே மறுபடியும் போய் வேண்டுறார். யார்? திருமால் போய் சிவபெருமான்கிட்ட வேண்டார், பெருமானே சக்கரம் கொடுத்துட்டீங்க, பட் இந்த சக்கரத்தை என்னால் தாங்கி நிற்க முடியல அப்படின்ட்டு தன்னுடைய சக்தியிலேருந்து ஒரு கூரை எடுத்து அவருக்கு கொடுத்து இதை வச்சுக்கிட்டு தாங்கி நில்லு அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு திருமந்திரத்தில் பேசுகிறாங்க. இதுதான் வந்து சலந்தரன் வதம் மற்றும் திருமாலுக்கு சக்கரப்பேறு ரெண்டும் சேர்ந்து. ஏன்னா இந்த சக்கரத்தை வச்சு அழித்தார், இந்த சக்கரத்தை வாங்குறதுக்காக திருமால் வந்து திருவீழிமலையில் சிவபெருமானை நோக்கி 1000 தாமரைகள் கொண்ட அர்ச்சனைகள் தினந்தோறும் செய்து வர ஒரு நாள் ஒரு பூ குறைய தன் கடன் கண் இடந்து அரணடி மேல் சாத்தலுமே சக்கரம் மார்க்கு அருளியவாறு இதில் வரும். நான் அந்த இதில் இதனுடைய ஆதாரங்கள் சொல்லும்போது சொல்கிறேன். இதுதான் கதை. இதனுடைய கருத்து மற்றும் விளக்கம் மற்றும் ஆதாரங்களை அடுத்த பகுதியிலே நல்ல விரிவாக எமக்கு தெரிந்த வரையிலே இறைவன் எனக்கு அறிவுறுத்திய வகையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
இந்த ரெண்டு விஷயத்தையும் விளக்கமாக அடுத்த பாகத்தில் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். கதை கதையாம் காரணமாம் என்ற தொடரிலே இன்று சலந்தராசுரவதம் மற்றும் சக்கரப்பேறு இந்த கதையை முன்பு பார்த்தோம். அதனுடைய விளக்கம், காரணம், பொருள், அது பற்றி என்ன தோணி இருக்கோ அதுகளெல்லாம் கொஞ்சம், மற்றும் அதனுடைய ஆதாரம், இதை இரண்டையும் பார்க்க இருக்கிறோம். முதலிலே சலந்தராசுர வதம், இதனுடைய பொருள் என்ன, கருத்து என்ன, அதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு மனிதனும் ஏதாவது ஒரு தந்திரத்தை பண்ணி எப்படியாவது ஒரு நல்ல சேஃபாக செட்டில், இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, சிரிப்பாக வருது, அது மாதிரிலாம் சொல்கிறாங்க, நல்லா செட்டில் ஆகிடணுங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு இதை செய்கிறதுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதுகளெல்லாம் செய்கிறாங்க. நிறைய அசுரர்கள், நிறைய வரம் பெற்றவர்கள், அவங்கள யாரையுமே வந்து அவர்கள் பெற்ற வரத்தை அவர் விதியை மாற்ற முடியும். எப்படி மார்க்கண்டேயருக்கு மாற்றினாரோ அது மாதிரி மாற்ற முடியும். ஆனாலும் அவர்கள் பெற்ற வரத்தை அந்த வரத்தினுடைய அடிப்படையிலேயே அடித்து தான் அவங்கள காலி பண்ணுறது. அது மாதிரி ஒரு விஷயம். அதாவது வஞ்சக நெஞ்சம்னு அதுக்கு பேர். வஞ்ச நெஞ்சம், எப்படியாவது அந்த அந்த பாயிண்ட் வந்துருச்சுன்னா வஞ்ச நெஞ்சம்னு அர்த்தம். சிவபெருமான்கிட்டருந்து இதை பாடினா நல்லதுன்றாங்க, இந்த அபிஷேகம்லாம் பண்ணினோம்னா நமக்கு நிறையா செல்வம் கிடைக்குங்கிறாங்க, இந்த அப்படி நிறைய வச்சுக்கிறாங்க. இப்படி ஒரு உணர்வை வைத்து செய்கின்ற போது இதுக்கு வஞ்ச நெஞ்சுன்னு பேர். அப்படி செய்கின்றவர்களுக்கு பெருமான் கிட்டக்கே வரமாட்டார். வஞ்சகர் நெஞ்சு அடையாளை அப்படிம்பார். உடையாலை ஒழுகு செம்பட்டு உடையாலை ஒளிர்மதி செஞ்சடையாலை, நல்லாயிருக்கும் அந்த பாடல். அது இதில் அபிராமி பட்டர் வந்து சொல்லுவார். சரி, நம்ம இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஆக வஞ்சகமான நெஞ்சு உடையவர்கள்ட்ட சிவபெருமான் கிட்டக்கே போக மாட்டார். ஆனாலும் அவன் வந்து கடுமையான தவம் செஞ்சதுனால அவனுக்கு வரம் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. அதனால் அவனுக்கு கொடுத்தாச்சு. இது மாதிரி ஏன்னா அவங்க செய்கிற முயற்சிக்கு பலனை இறைவன் கொடுக்க வேண்டும். இதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். யார்? திருவள்ளுவர். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த. தெய்வத்தால் ஆகாதது என்ன இருக்குது?
அதனுடைய பொருள் என்னன்னா, இறைவன் தானே விருப்பப்பட்டு எதையும் எல்லாருக்கும் கொடுப்பது கிடையாது. நாம் செய்யக்கூடிய நன்மைகள், நாம் அனுபவிக்கக்கூடிய நன்மைகள் தீமைகள் எதையும் வந்து அவன் விருப்பப்பட்டு விதிக்கலை. நிறைய பேர் அதுதான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இறைவன் வந்து எதுக்காக என்னை படைக்கணும், எதுக்காக எனக்கு இந்த மாதிரி ஒரு விதியெல்லாம் விதிக்கணும், அது அடிப்படை தெரியாதனால. சரி, அது இருக்கட்டும், அந்த டாபிக் போனோம்னா வேறு பக்கம் போய்டும். நம்ம விஷயத்தை கொஞ்சம் சுருக்கமாக முடிக்கிறதுனால நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுவோம். பெருமான் எதையும் நமக்காக அவனுடைய விருப்பத்தில் எதையுமே கொடுக்கறது கிடையாது. அதனால தான் அவர் சொன்னார், தெய்வத்தான் ஆகாதெனும் அப்படின்னா, அவர் உங்களுடைய நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான விதிகளை வச்சிருக்கிறாரு, அது வழியே ஓடிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதை மீறி நீங்கள் இது எனக்கு வேணும் இது எனக்கு வேணும்னு முயற்சி பண்ணி கேட்டிங்கன்னா, முயற்சி தன் மெய்வருத்த, ஓகே ரைட்டு, இந்த பிள்ளை இதுக்காக ரொம்ப ஆசைப்படுது அதனால் அதை செய்வோம்னு சொல்லி அதை கொடுப்பார். அப்பையும் அவர் தான் கொடுக்கணும். தெய்வத்தான் ஆகாதேன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னா அந்த முயற்சி ஒன்றும் கொண்டுட்டு வந்து கொடுக்கறதில்ல, அப்பையும் சிவபெருமான் தான் கொண்டுட்டு வந்து கொடுக்கணும். இதனுடைய இதை பார்த்துட்டு சரி சரி விஷயத்துக்கு வருவோம். ஆக இந்த மாதிரி ஒரு நல்ல நிலைக்கு போயிட்டோம் அப்படின்னா உடனே அகங்காரம் வந்து சிவபெருமானை யார் எதிர்க்கிறார்களோ அவர்கள் மிக மோசமான அழிவை சந்திப்பார்கள். அதுதான் சலந்தராசுர வதத்தினுடைய, அது எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் சரி, எனக்கு அவரை தெரியும் சார், இவரை தெரியும் சார், என்கிட்ட அவ்வளோ பணம் இருக்குது சார், அவ்வளோ படம் இருக்குது சார், ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒரு சுண்டு சுண்டுறதுக்குள்ளார உள்ளார அந்த போயிட்டு வர்ற காற்று முடிஞ்சு போச்சுன்னா முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, யாரும் என்ன ஏதுன்னு கேட்க முடியாது. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஆனால் அதை எப்படி செய்யணுமோ அது மாதிரி செஞ்சிருவார் செஞ்சிருவார். சரியா சொல்லணும்னா சாமி வந்து அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு. சலந்தராசுர வதத்தினுடைய கருத்தாக அடியேனுக்கு, நான் ரொம்ப கீழ்நிலையில் இருக்கிறேன் சாமி, அதனால் எனக்கு இவ்வளோதான் தெரியும், இப்படி தான் எனக்கு பேச தெரியும். கொஞ்சம் நல்லா ஹையர் லெவலில் பேசுகிறாங்கன்னா இன்னும் கொஞ்சம் யோகம், இது ஞானம், அது மாதிரி எல்லாம் பேசுவாங்களா இருக்கும். நல்லா சின்ன பசங்க தானே. சலந்தராசுர வதம் இதனுடைய கருத்து அடியனுக்கு தெரிஞ்சது இது. அடுத்தது சக்கரப்பேறு. மாலுக்கு சக்கரம் அளித்த அந்த கதையினுடைய கருத்தாக அடியனுக்கு படுவது என்ன என்றால், நல்லா கவனிச்சிருந்தா இவர் வந்து தொடர்ந்து 1000 பூக்களை போட்டு வழிபட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இவர் உண்மையான மனசோட தான் செய்கிறாரு அப்படின்றது சிவபெருமானுக்கு தெரியும். இருந்தாலும் எல்லாருக்கும் அது தெரியணும், தெரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பூவை மறைக்கிறார்.
இவர் தெரியுறதுனால கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். மற்ற எல்லாரும் நினைச்சிருந்தாங்கன்னா, அந்த ஆள் ஏற்கனவே ஒரு ஐடியாவோடு செஞ்சுட்டான் ஐயா, இது தெரியாமல் சிவபெருமான் ஏமாந்து கொடுத்துட்டார், புரியுதுங்களா அப்படின்னு நினச்சிடக்கூடாதுல்ல நம்ம. அதுக்காகத்தான். மற்றபடி அவருக்கு தெரியாததா? அவர் தான் வந்து முற்றும் உணர்ந்தவராச்சே. எந்த காலத்திலையும் எந்த டைரக்ஷன்லையும் எவ்வளவு தூரத்துலையும் என்ன நடக்குதோ, ஒரு ஒரு அணுக்குள்ளார என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது அவருக்கு தெரியும். அதனால எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடியவன், ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி அப்படின்னு மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடியவன். அதனால எல்லாத்தையும் அறியக்கூடியவன் பெருமான். அதனால திருமாலுக்குள்ளேயும் இருந்திருப்பார். அவர் என்ன நினைக்கிறாருன்றது தெரிஞ்சிருக்கும். இவர் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறா, அப்படி இவர் உண்மையிலேயே கஷ்டப்பட்டு தான் செஞ்சார், அவருக்கு இந்த சக்கரம் கொடுப்பதற்கு தகுதியானவர் தான் என்பதை இந்த உலகறிய செய்ய வேண்டும் என்கிற காரணத்தினாலே அந்த ஒரு மலரை மறைத்து வைத்தார். அவர் உண்மையாக இருக்கக்கூடிய அந்த உணர்வோட அவர் என்ன பண்ணார், பெருமானே இந்த சக்கரத்தை வாங்குறது நான் ஏதோ ஒரு இதில் போய் அவசர நேரத்தில் சேட்டுக்கிட்ட அடகு வச்சு சாப்பிட்டு அப்படி கிடையாதுங்க ஐயா, ஏதோ ஒரு கடினமான சூழ்நிலை வருது, என்னை காக்கிறதுக்காக வச்சுருக்கீங்க, டக்குன்னு இந்த சக்கரத்தை வாங்கி ஒரு சுற்றி சுற்றி விட்டோம்னா அப்படின்னு அதுக்காகத்தான் செய்கிறேன் நான், நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான ரேஞ்சில் இருந்தார். அதனால் அவருக்கு கொடுத்தார். இல்லை, இன்னொரு ஹைலைட்டான பாயிண்ட் என்ன அப்படின்னா, சக்கரத்தை வாங்கின உடனே அவரால் அதை இது பண்ண முடியல. சின்ன பிள்ளைங்க ஆசைப்பட்டு அதுக்கு ஆடி கார் வாங்கி கொடுத்தோம்னா எல்லாருமே ஆடி போயிடுவாங்க. அது மாதிரி ஆயிடுச்சு அது அவருக்கு. ஒன்றும் பண்ண தெரியல, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்பையும் பெருமானுடைய அருளும் அவருடைய சக்தியும் இருந்தால்தான் நாம் எதையும் சாதிக்க முடியும் என்கிற உணர்வும் அவருக்கு மறுபடியும் ஓகே, நம்ம இதை வாங்கின உடனே அவருக்கு அந்த தலக்கணம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அங்கே அதனுடைய வேகத்தையும் வீரியத்தையும் அங்கே காட்டுறார். ரொம்ப அருமையான கருத்துக்கள், நல்லா இருக்கு. ஆனால் இந்த சக்கரம் வாங்கின உடனே இவர் ஒரு வேலை ஒன்று செஞ்சார். அது வந்து தக்ஷன் வேள்வி அப்படிங்கிற அந்த கதையில் இதெல்லாம் வருது. அப்போ நம்ம அதில் நல்லா விளக்கமாக பேசுவோம். இப்போதைக்கு இது போகிறோம். அதாவது சிவபெருமான் ஒன்றை கொடுப்பதாக இருந்தாலும் அதற்கு தகுதி உடையவன்தான் என்பதை தான் உணர்ந்து இருப்பார். அடுத்தவங்களுக்கும் உணர்த்தி அதுக்கு பிறகு தான் கொடுப்பார். நிறையா பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சிவபெருமான் ஏதாவது கொடுக்கறதுக்கு முன்னாடி நிறையா சோதிப்பார், அவருக்கு வேறு வேலை இல்லை, இந்த மூஞ்சை பார்த்தா தெரியாது, நான் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்னு அவருக்கு தெரியாது. அதனால் யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவார் அவர். ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் அவர் இருக்கிறவர். அதனால் அவர் தெரியாமல் சோதிக்கிறதெல்லாம் கிடையாது.
சோதிக்கிறது எதுக்காகன்னா, அது ஏற்கனவே ஒரு இது சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். தங்கம் ஒரு கடையில் வாங்கினீங்கன்னா திருப்பி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்களோட சீல் இருந்துச்சுன்னா டெஸ்ட்டே பண்ண மாட்டாங்க. ரைட்டு, நம்ம சீல் இருக்குன்னு வாங்கி வச்சுருவாங்க. அதே அடுத்தவங்களுடைய தங்கம் கொண்டு போய் கொடுத்தோம்னா அது டெஸ்ட் பண்ணி தான் வாங்குவாங்க. அப்போ அவங்கள்ட்ட வாங்கும்போது கேட்போம், நீங்கள் உங்கள்கிட்ட வாங்கும்போது மட்டும் டெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, இப்போ நீங்கள் கொடுக்குறது தரமாக இருக்கான்னு நாங்கள் எப்படிங்க தெரிகிறது? இந்த இருக்குங்க, எங்கள்கிட்ட மிஷின் இருக்குது, போட்டு செக் பண்ணி உங்களுக்கு பில்லோட தர்றேன். அப்போது ரெண்டாவது முறையாக அவன் டெஸ்ட் பண்ணுறது எதுக்காக? எனக்கு அவனுடைய தரம் எவ்வளோ இருக்குனுங்கிறத காட்டுறதுக்காகத்தானே தவிர மற்றபடி அவனுடைய தரம் அவனுக்கு தெரியும். இது மாதிரி தான் சிவபெருமான் டெஸ்ட் பண்ணுறாரே தவிர மற்றபடி அவர் தெரிஞ்சுக்கிறதுக்காக டெஸ்ட் பண்ணுறது கிடையாது, சோதிக்கிறது கிடையாது அப்படிங்கிற கருத்தும் இதில் அடியனுக்கு உணர்ந்தது, அதை சொல்லியிருக்கிறேன். இந்த ஆதாரங்களை எல்லாம் ஒரு
திருச்சிற்றம்பலம்.
தொகுப்பாக அடுத்த பதிவிலே தருகிறேன்.
கதை கதையாம் காரணமாம் என்ற தொகுப்பிலே இன்று சலந்தராசுர வதம் மற்றும் சக்கரப்பேறு இவற்றினுடைய ஆதாரம், நம்முடைய திருமுறைகளிலே என்ன ஆதாரம் இருக்கிறது என்பதை பார்க்க இருக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
இதில் முதல் திருமுறையிலே எரிசையும் 132வது பதிகம், அதில் 8வது பாடலில் அருமையான ஒரு கருப்ப மிகும் உடல் அடர்த்து காலூன்றி கைமறித்து கையில என்னும் பொறுப்பெடுக்கல் உறும் அரக்கன் பொன்முடித்தோள் நெறித்த விரல் புனிதர் கோயில் தருப்பமிகு சலந்தரந்தன் உடல் தடிந்த சக்கரத்தை வேண்டி ஈண்டு விருப்பொடு மால் வழிபாடு செய்ய விழி விமானம் சேர் மிழலையாமே. திருவிழிமிழலையில தான் அவர் வந்து திருமால் வந்து சக்கரம் கேட்டு வணங்கிய இடம். அதனால் அதை ரொம்ப அருமையாக பதிவு செய்திருப்பார். அடுத்ததாக இரண்டாவது திருமுறையிலே 48வது பதிகம், அதிலே 7வது பாடல்.
கண்காட்டு நுதலானும் என்கிற பாடல் சீகாமரத்தில். சக்கரம் மார்க்கீந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அக்கறை மேலசைத்தானும் அடைந்த இராவதம் பணிய மிக்கதனுக்கருள் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குளம் நன்குடையானும் முக்கனுடை இறையவனே. பெருசா விஷயங்கள் இல்லைன்னாலும் அந்த அந்த விஷயத்தை ரொம்ப சின்னதாக சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது மூன்றாம் திருமுறையில், திருநாவுக்கரசர் அருளிய மூன்றாம் திருமுறையில் 113வது பாடம், 13வது பதிகம் பழம்பஞ்சரம் 113. அதில் இரண்டாவது பாடல் பழம்பஞ்சரம். நல்லா இருக்கும் அந்த பாடல். சதிமிக வந்த சலந்தரனே தடிசிறநேர்கொள் சலந்தரனே அதிரொளி சேர்த்திகிரி படையால் அமர்த்தனர் உம்பர் துதிப்படையால் மதிதவழ் வெற்பது கைச்சிலையே மறுவிடமேற்பது கைச்சிலையே விதியினில் இட்ட விரும்பரனே வேணுபுரத்தை விரும்பரனே. அதில் இது சலந்தரனை எப்படி அவர் செய்தார், வதம் செய்தார் என்பதை மட்டும் இது பண்ணியிருக்கு. தடி சிற நேர்கோள் சலந்தரனே அதிரொளி சேர் திகிரி படையால். அவரை வந்து திகிரின்னா சக்கரம், சக்கராயுதத்தால் அவனை அவர் செய்யலை, அவனுடைய இதுபடி செய்ய வச்சார். நல்ல ஒரு இது, அதை வந்து ஒரு பாயிண்டாக அங்கே கொடுத்துருக்கிறாரு. அடுத்தது மூன்றாம் திருமுறை, அதில் 119வது பாடல் புறநீர்மையில் வருது. அதில் வந்து 7வது பாடல்.
தன் தவம் பெரிய சலந்தரன் உடலம் தடிந்த சக்கரம் எனக்கருளென்று அறிவழிபட்டு இடிச்சிய விமானத்திரையவன் பிறையணி சடையன் நின்ற நாட்காலை இருந்த நாள் மாலை கிடந்த மண்மேல் வரு களியை வென்ற வேதியர்கள் விழாவரா வீழிமிழலையானென வினை கெடுமே. திருவிழிமிழலையினால அந்த இடத்துல ரொம்ப அருமையாக சலந்தரனை பிளந்த அந்த சக்கரம் வேணும்னு மால் வந்து கேட்ட அருமையான இடம் அப்படின்னு சொல்லி திருவிழிமிழலையை பாடுகிறார். அடுத்தது ஏழாம் திருமுறை, நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அதில் 16வது பதிகம் இரண்டாவது பாடல். செருமேவு சலந்தரனை பிளந்த சுடராழி செங்கன் மலர் பங்கயமாச் சிறந்தானுக்கருளி இருள் மேவும் அந்தகன் மேல் திரிசூலம் பாய்ச்சி இந்திரனை தோல் முறித்த இறையவனூர் வினவில் பெருமேதை மறையொளியும் பேரிமிழ ஒளியும் வில்லை இனம் துள்ளி விளையாட்டொளியும் பெருக கருமேதி புனல் மண்ட கயல் மண்ட கமலங்கள் களிவண்டின் கணமிரியும் கலயநல்லூர் கானே. திருக்கலையநல்லூரில் பாடும்போது இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி ஏழாம் திருமுறையில் 98வது பதிகம், அதில் ஐந்தாவது பாடல். பிளந்தருவாயினோடு பெரிதும் வலிமிக்குடைய சலந்தரன் நாகம் இரு பிளவாக்கிய சக்கரமுன் நிலந்தரு மாமகள் கோன் நெடுமார்கருள் செய்த பிரான் நலந்தரு நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
அருமையாக இருக்கும் பஞ்சமம். அடுத்ததாக எட்டாம் திருமுறை திருவாசகத்தில் திருச்சாழல்ல அவர் கேள்வி கேட்குறாரு.
சலமுடைய சலந்தரன் தன் உடல் தடிந்த நல்லாழி நலமுடைய நாரணர்கன்று அருளியவாறென்னேடி.
இந்த கேள்வியை மாணிக்கவாசக பெருமான் கேட்க, அதற்கு இலங்கையிலிருந்து வந்திருந்த இலங்கை அரசன், பௌத்த மதத்தை சேர்ந்த அரசனுடைய வாய் பேச முடியாமல் பிறவி ஊமையாக இருந்த அந்த பெண் பதில் சொல்கிறார் இறைவனுடைய அருளால்.
நலமுடைய நாரணன் தன் நயனமிடந்து அரணடிக்கு அலராக இடாழி அருளினன் கான் சாழலோ.
இறுதியாக திருமந்திரத்திலிருந்து 10ஆம் திருமுறை 2ஆம் தந்திரம் சக்கரப்பேறு. இதில் சக்கரம் பெற்றுநல் தாமோதரன் தானும் சக்கரம் தன்னை தரிக்க உண்ணாமையால் மிக்கு அரண் தன்னை விருப்புடன் அர்ச்சிக்க தக்கனர் சக்தியை தாங்கூறு செய்ததே.